அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிவன் கோயில்களிலும் எந்த கோயிலிலும் அம்பிகை சன்னதி கிடையாது. சரஸ்வதி லக்ஷ்மி ரெண்டு பேரையும் இரண்டு கண்களாக கொண்டிருப்பதனாலே காமாட்சி என்று சொல்லுகிறோம் நாம். செல்வ திருமகளை திடங்கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வமெல்லாம் தருவாள் நமதுளி திக்கனைத்தும் பரவும். பல்வேறு விதமான வழிபாடுகள் நடந்த காரணத்தினாலே அம்பிகை மிகுந்த கோபத்தோடும் உக்கிரத்தோடும் அங்கே காட்சி அளித்தார். அங்கம் ஹரேகே புலகபூஷணம் ஆசிரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம். கனகதாரா சோத்திரம் என்பது ஆதிசங்கரர் பொன்மழையை வருவித்த அருமையான பாடல். காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாய். அந்த சன்னிதானத்திலே யார் வந்து என்ன கேட்டாலும் என்ன செய்தாலும் என்ன வேண்டும் என்று நிற்கிறார்களோ அந்த இடத்திலே அத்தனையும் அள்ளித்தரக்கூடிய அம்பிகையாக தேவி இருக்கிறாள். திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன முரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னிற்கவே. ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. அனைவருக்கும் வணக்கம். எபிக் நேயர்களே, மிக சிறப்பாக மிக அருமையாக ஆடி மாதத்திலே அன்னையினுடைய புகழை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அன்னையின் ஆலயத்தை நாம் இந்த சேனல் வாயிலாக தரிசனம் செய்வது நமக்கு மிகப்பெரிய பேராக இருக்கிறது. காஞ்சிபுரம் இது அற்புதமான நகரம். இந்த காஞ்சிபுரம் கோயில் நகரம். இந்த காஞ்சிபுரம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால் உலகத்தினுடைய நடுமையமாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய ஒட்டியானம் என்று ஒரு பெண்ணுக்கு நாம் சொல்லுவோமே அந்த இடைப்பகுதியாக இருக்கிறது என்று சொல்வதனாலே அந்த காஞ்சிபுரத்திலே பெருமாள் கோயிலும் சரி சிவன் கோயிலும் சரி எண்ணிலடங்காத ஆலயங்கள் இருக்கின்றன. இத்தகைய அத்தனை சிவன் கோயில்கள் அங்கே ஏகாம்பரேஸ்வரர் தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிவன் கோயில்களிலும் எந்த கோயிலிலும் அம்பிகை சன்னதி கிடையாது. ஒரு ஆலயம் என்று சொன்னால் அந்த ஆலயத்திலே சிவன் சன்னதி இருக்கும், அம்பிகை சன்னதி இருக்கும். இதுதான் சிவாலயத்தினுடைய அடிப்படை. ஆனால் காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சிவன் கோயிலுக்கும் சேர்த்து ஒரே ஒரு அம்பிகை கோவில், அதுதான் காமாட்சி அம்மன் கோவில். கா என்று சொன்னால் சரஸ்வதி, மா என்று சொன்னால் லக்ஷ்மி. சரஸ்வதி லக்ஷ்மி ரெண்டு பேரையும் தன்னுடைய இரண்டு கண்களாக கொண்டவள். அக்ஷம் என்று சொன்னால் கண். சரஸ்வதி லக்ஷ்மி ரெண்டு பேரையும் இரண்டு கண்களாக கொண்டிருப்பதனாலே காமாட்சி என்று சொல்லுகிறோம் நாம். அந்த காமாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த அம்பிகையை யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முப்பெரும் தேவியினுடைய சக்தியும் ஒன்றாக வந்து சேர்கிறது. அவர்கள் கல்வியிலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், செல்வத்திலே சிறந்தவர்களாக இருக்கிறார்கள், தைரியத்திலும் தன்னம்பிக்கையிலும் ஆளுமையிலும் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். செல்வ திருமகளை திடங்கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதுளி திக்கனைத்தும் பரவும். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்து உரைப்பாள். பூமணி தாளினையே கண்ணிலுற்றி புண்ணியம் எய்திடுவோம் என்பார் மகாகவி பாரதி.
அப்படி மூன்று சக்திகளையும் ஒரே இடத்திலே அடக்கி வைத்திருக்கக்கூடியவளாக அம்பிகை பராசக்தி காமாட்சி தேவியாக அங்கு காட்சி தருகிறாள். காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய இதய நாயகியாக இருக்கிறாள். காரணம், அங்கே ஆதிசங்கர பகவத்பாதர் எழுந்தருளினார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடிய இந்து சமயத்திலே பல்வேறு வகையான வழிபாடுகள் இருந்தது. அத்தகைய வழிபாடுகளையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒன்றாக்கி ஆறு வகையான வழிபாடுகளாக மாற்றி தந்தார். அதிலே ஒன்றுதான் சாக்தம் என்று சொல்லக்கூடிய சக்தி வழிபாடு. அந்த சக்தி வழிபாட்டினுடைய முதன்மை தேவியாக அங்கே பராசக்தி காமாட்சியை அவர் பிரதிஷ்டை செய்தார். ஏற்கனவே இருந்த அந்த அம்பிகைக்கு பல்வேறு விதமான வழிபாடுகள் நடந்த காரணத்தினாலே அம்பிகை மிகுந்த கோபத்தோடும் உக்கிரத்தோடும் அங்கே காட்சி அளித்தார். யாரும் போய் வழிபாடு செய்ய முடியாத அளவிற்கு பராசக்தியினுடைய மிகப்பெரிய தீக்ஷண்யமான பார்வை, யார் எதிராக போனாலும் கூட அவர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள். இல்லை என்று சொன்னால் உயிரே போகக்கூடிய தன்மை கூட இருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் மாற்றி அவன் அந்த அம்பிகைக்கு முன்னாலே அழகான ஒரு ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அவளுடைய அத்தனை விதமான சக்திகளையும் அந்த ஸ்ரீ சக்கரத்திலே ஸ்தாபிதம் செய்து அம்பிகையை மலர்ந்த முகத்தோடு சிரித்த முகத்தோடு மிக அழகாக அங்கே நமக்காக பூஜை செய்யக்கூடிய வகையிலே உருவாக்கி தந்தார் ஆதிசங்கர பகவத்பாதர். ஆதிசங்கரர் அங்கேதான் மிகச் சிறப்பாக சர்வஜ பீடம் என்று சொல்லக்கூடிய எல்லா கலைகளிலும் தேர்ந்தவராக இருக்கக்கூடிய அந்த பீடத்திலே எழுந்தருளினார் என்று வரலாறு பேசுகிறது. அத்தகைய காமாட்சி அம்மனுடைய ஆலயத்திலே பல்வேறு விதமான அதிசயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அந்த அதிசயங்களிலே மிக உயர்ந்த அதிசயமாக காஞ்சி பரமாச்சாரியார் ஒரு வகை அந்த அதிசயத்தை அங்கே நிகழ்த்தி காட்டினார். அங்கே ஆலயத்திலே விமானத்திலே தங்கம் வேயப்பட்டிருந்தது. நம்முடைய இந்து சமயத்திலே எல்லா ஆலயங்களிலேயுமே, ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே மிகச் சிறப்பாக ராஜராஜ சோழன் செய்தானே தஞ்சை கோவில், அந்த தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தினுடைய அத்தகைய மிகப்பெரிய விமானத்திலும் கூட தங்கம் வேயப்பட்டிருந்தது. அத்தகைய மிகப்பெரிய செல்வாக்கும் செல்வமும் மிக்க ஒரு நாடாக இந்தியா இருந்தது. அங்கே காமாட்சியனுடைய சந்நிதியிலே இருந்த அந்த தங்கம் இருக்கிறதே, அது காலப்போக்கிலே கொஞ்சம் மங்கி போயிருந்தது. பரமாச்சாரியார் வலம் வருகிற பொழுது அந்த ஊரணியினுடைய அந்த குளக்கரையினுடைய ஒரு பகுதியில் அமர்ந்து கொண்டிருந்தார். நிறைய பேர் தரிசனம் செய்ய வந்திருந்தார்கள். அங்கே மகாராஜபுரம் சந்தானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாடகர் வந்தார். அவரிடத்திலே உனக்கு கனகதாரா சோஸ்திரம் தெரியுமா என்று கேட்டார் காஞ்சி பெரியவர். கனகதாரா சோஸ்திரம் என்பது ஆதிசங்கரர் பொன்மழையை வருவித்த அருமையான பாடல். அங்கம் ஹரேகே புலகபூஷணம் ஆசிரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாக்கல விபூதி ரபாங்கலீலா மங்கள்யதாஸ்து மம மங்கள தேவதாயா என்று மிக அருமையாக தொடங்கக்கூடிய பாடல். அழகு தமிழிலே நமக்கு கவியரசர் பாடுவார். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமால் உந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரிலா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழி இரண்டை மாது நீ என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே என்று பாடுவார். இந்த இருபத்தி ஓரு பாடல்களை தெரியுமா என்று கேட்டவுடனே அவர் தெரியும் என்று சொன்னார். அங்கே இருக்கிறவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டார்கள். இந்த விமானத்திற்கு நாம் தங்கத்தை வேய வேய்வதற்கு, தங்கத்தை முழுமையாக ஆக்குவதற்கு எவ்வளவு வேண்டும் என்று ஒரு ஆசாரியை வரவழைத்து ஒரு குறிப்பிட்ட பவுனை அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கே அந்த கனகதாரா சோஸ்திரத்தை பாடுகிறார்கள் காஞ்சி பெரியவர் முன்னாலே. எல்லோரும் பாடி முடித்த பிறகு இப்பொழுது நாம் தங்கத்தை இங்கே வேய வேண்டும், கும்பாபிஷேகம் நடக்க நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே அங்கே கூடியிருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லோரும் சேர்ந்து பெரியவருக்கு முன்னாலே இருந்து அந்த மூங்கில் கூடையிலே தங்களுக்கு இருக்கக்கூடிய தங்க ஆபரணங்களை எல்லாம் கொண்டு வந்து கழற்றி அந்த கூடையிலே போட்டார்கள். ஆசாரியை வரவழைத்து அதை நிறுத்து பார்க்க சொன்னார்கள். அவர் கேட்ட அத்தனை எத்தனை பவுன் கேட்டாரோ அத்தனையும் ஒரு குன்றுமணி கூட குறையாமல் அந்த தட்டிலே இருந்தது. எல்லோரும் மிகுந்த ஆச்சரியப்பட்டு போனார்கள். பெரியவரை வணங்கினார்கள். பெரியவர் சொன்னார், இது காமாட்சி செய்த அதிசயம் என்று சொன்னார். இது மாதிரி அந்த சன்னிதானத்திலே யார் வந்து என்ன கேட்டாலும் என்ன செய்தாலும் என்ன வேண்டும் என்று நிற்கிறார்களோ அந்த இடத்திலே அத்தனையும் அள்ளித்தரக்கூடிய அம்பிகையாக தேவி இருக்கிறாள். இரண்டு பக்கமுமாக சரஸ்வதியும் லக்ஷ்மியுமாக இருந்து சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய அற்புதமான திருக்கோவில். அந்த அம்பிகையை பற்றி மிக அழகாக அபிராமி பெற்று பாடுவார். கருத்தன எந்த இதன் கண்ணன வண்ண கனகவெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன்னிற்கவே என்று பாடுவார். நன்றாக மழை பெய்து ஓய்ந்த வானத்திலே சந்திரன் எப்படி மிக தெளிவாக நமக்கு தெரியுமோ அதுபோன்ற முக அழகு கொண்ட அந்த பராசக்தி காமாட்சி கையிலே பாசம், அங்குசம், கரும்புவில், ஐங்கணை என்று சொல்லக்கூடிய ஐந்து மலரம்புகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த தேவியினுடைய முக விலாசத்திலே, அவளுடைய புன்னகையிலே, அவளுடைய மிகச்சிறப்பு வாய்ந்த அந்த பேரழகிலே இந்த உலகமே சுக்கி போய் நிற்கிறது என்று சொன்னால் தினசரி லட்சக்கணக்கான மக்கள் அந்த சன்னிதானத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த காமாட்சி சந்நிதியிலே அங்கே அருமையான அதிசயங்களை தினசரி தேவியானவள் யார் எதை வந்து கேட்கிறார்களோ அவர்களுக்கு அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள். நாமும் இந்த ஆடி மாதத்திலே நமக்கு நல்ல கல்வியும் நல்ல செல்வமும் நல்ல மன வளமும் எப்பொழுதும் நமக்கு வேண்டும் என்ற பிரார்த்தனையை அந்த சந்நிதியிலே வைப்போம். நம்முடைய இல்லங்களிலே மங்களமும் மகிழ்ச்சியும் இன்பமும் இனிமையும் பல்கி பெருகும். ஆடி மாதம் இது அம்மன் மாதம். மிக சிறப்பாக காமாட்சியை தரிசிப்போம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.